வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே அன்பே, வாழ்க வளமுடன். ஐயுணர்வை ஒன்றாக்கி அறிவை அறிய வைத்து ஆசையெனும் வேகத்தை ஆராய்ச்சியாய் மாற்றி வாழ்வை வளமாக்கிய ஆசான் அவர்களின் திருவடிகளை பணிந்து மகான்கள், சித்தர்கள், யோகியர்கள், ஞானியர்கள், அறிஞர் பெருமக்கள், இந்த உலகம் உய்ய வேண்டும் என்று நினைந்த அனைத்து பெரியோர்களையும் வாழ்த்தி வணங்கி மனதை இறைநிலையோடு இணைத்து இந்த நற்சிந்தனையை துவங்குகின்றோம். வாழ்க வளமுடன். இப்போ விதி அப்படின்னா என்ன, மதி அப்படின்னா என்ன? நம்மளாம் நிறைய வாழ்க்கையில் சங்கடப்படுவோம். நான் பிறந்த நேரம், என் தலையெழுத்து, என் விதி, இவ்வளோ கஷ்டப்படுறோன்னு. ஆனால் சாமி சொல்கிறாங்க, இப்போ நம்மளுடைய பிறப்பு விதியா மதியானா விதி, இயற்கை. அப்போ இதுக்கு எளிமையான விளக்கம் சாமி சொல்கிறாங்க. அப்போ விதினா என்னென்னா மாற்ற முடியாதது, அதனுடன் இணைந்து வாழக்கூடியது, இதுதான் விதி, வேற ஒன்றும் இல்லை. ரொம்ப எளிமையாக கொடுத்துருக்குறாங்க சாமிஜி. அப்போ மாற்ற முடியாதது, அதனோடு இணைந்து வாழ வேண்டியது அப்படின்னா இணைந்து வாழ வேண்டியது மதி, மாற்ற முடியாதது விதி. ரொம்ப எளிமையாக சாமி ஒரு விளக்கம். நல்லா மழை பெய்யுது, நம்ம ஒரு கடைக்கு போகணும். நாம் நினச்சா மழையை நிறுத்த முடியுமா? முடியவே முடியாது. ஏன்னா அது இயற்கை, அது சக்தி, அது நடந்தே தீரும். ஆனால் மதி இருக்குது நம்மளுக்குள்ள. மதினா என்னங்க? நம்மளை வழி நடத்தக்கூடிய ஆற்றல் நமக்குள்ளே இருக்குது. இறைவனாக இருந்து வழி நடத்துது. என்ன சொல்கிறோம்? நம்ம நினைக்கிற உடனே ஒரு கொடை எடுக்கிறோம், கடைக்கு போகிறோம். அப்போ இயற்கையான மழையை நிறுத்த முடியாது. அந்த இயற்கையான நேரங்களில் மதி கொண்டு நம்மளுடைய செயலை எப்படி செய்ய வேண்டும் அப்படிங்கிற நம்ம சிந்திக்கிறோம் பார்த்தீங்களா? இதுதான் மதி. அப்போ உலகம் முழுவதும் எல்லாவற்றையும் இயக்கி கொண்டிருக்கிறது இயற்கை, கடவுள் அப்படிங்கிறது விதி. ஆனால் அதை உணர்ந்து உணர்ந்து இந்த நேரத்தில் இந்த இடத்துல நாம் இப்படித்தான் வாழணும், இப்படி தான் போகணும், இப்படி தான் பேசணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை கொண்டு நம்ம வாழ்க்கையை நடத்துகிறோம் இல்லைங்களா? இதுதான் மதி. அப்போ எந்த அளவுக்கு இயற்கையை உணர்ந்து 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 நாம் நம்மளை பக்குவப்படுத்திக்கிட்டே இருக்கிறோமோ அந்த அளவுக்கு இயற்கையை உணர முடியும். அப்போ இயற்கைங்கிற தெய்வத்தை, கடவுளை உணர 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 நம்மளுடைய செயல்பாடுகள் எல்லாம் எப்படி இருக்குன்னா ஒரு ஒழுங்கமைப்பாக மாறும். படிப்படியாக படிப்படியாக மாறும். சாமி ரொம்ப ஒரு உதாரணம் சொல்லுவாங்க இதுக்கு. பால் இருக்குது, பால் எத்தனை நாள் தாங்கும்? 2 நாள் தாங்கும் ஃப்ரிட்ஜில் வச்சா, இல்லைன்னா 1 நாள் தாங்கும். அதை நம்ம என்ன பண்ணுறோம்? பக்குவப்படுத்துகிறோம். பக்குவப்படும் போது என்ன ஆகுதுங்க? பக்குவப்பட்டு இன்னும் 2 நாள் தாங்கும். அதை பெறைய ஊற்றுறோம், 4 நாள் தாங்கும். அப்போ பெறைய ஊற்றுற தயிரை கடைஞ்சி என்ன பண்ணுறோங்க? தயிர் தனியாக, மோர் தனியாக, வெண்ணெய் தனியாக எடுக்கிறோம். அப்போ வெண்ணெய் எடுத்ததுக்கப்புறம் அதை உருக்கணும்னா அதிலிருந்து பிரிஞ்ச நெய் வந்து பார்த்திங்கன்னா கெடவே கெடாது. இதுதான் பக்குவம். அப்போ இயற்கையாகவே நம்ம ஒரு நாளில் பாலை விட்டால் கெட்டு போயிருக்குமே. அப்போ பக்குவப்படுத்தி பக்குவப்படுத்தி அதுக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த நெய்யை எடுக்கும்போது எப்படி கெடாமல் இருக்கோ அதே போல் இயற்கையை உணர்ந்து வாழ வாழ நமது வாழ்க்கை சிறப்பாக அமையும் மதி கொண்டு வாழும்போது. அந்த மதி எப்படி செயல்படுத்துவது, இயற்கை எப்படி உணர்வது என்று உணர்த்துவது தான் மனவளக்கலை. தொடர்ந்து அடுத்த வீடியோவில் அடுத்த ஒரு சிந்தனையோடு நாம் சந்திப்போம். மாறுவது நாமாக இருப்போம், மாற்றுவதும் நாமாக இருப்போம். வாழ்க வளமுடன்.